திமுக போல அண்ணா திமுக போல காசுக்காகவும் அதிகாரத்திற்காகவும் சொத்துக்காகவும் சொகத்துக்காகவும் நடத்தப்படுகின்ற ஒரு கட்சி தான் நாம் தமிழர். அவர் எனக்கு குண்டு கொடுத்தா, அவர் கொடுத்த குண்டு இருக்குது, நான் எடுத்து வீசுவேன், புல் போட்டு முளைக்காதுன்னு அணுகுண்டா கொடுத்துருக்கிறாரு உங்ககிட்ட. அந்த புழுகுன்ற தெரியுமா, அதுதான் இது. Seeman க்கு உண்மை பொய் அப்படின்றதுக்கெல்லாம் பத்தி வித்தியாசம்லாம் கிடையாது. Seeman வந்துட்டு எப்பவோ இதை கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டான். பொதுவா தமிழ் தேசியவாதிகளுக்கு இருக்கக்கூடிய பிராமணிய எதிர்ப்பு Seeman கிட்ட கிடையாது, மதவாத எதிர்ப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. ரொம்ப நாளா Modi ஆதரிச்சு தான் பேசிட்டு இருந்தான். Seeman உடைய ஜெனட்டிக் மிக்ஸ் தமிழனே கிடையாது. தமிழனாலே நன்றி உணர்வு குணம்தான் இனம். ஐயா, தமிழ் தேசிய கட்சி நாம் தமிழர் அப்படின்றத வந்துட்டு நான் அந்த கட்சியில விட்டு வெளியேறும் போதே அது இல்லைன்றதுனால தான் நான் வெளியேறினேன். நான் சொல்றதுதான் கொள்கைன்னு சொல்லக்கூடியவங்ககிட்ட போயிட்டு நீங்க எப்படி கொள்கையை பத்தி சொல்லுவீங்க?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தொடர்ச்சியாக பெரியார் குறித்து பேசி வருகிறார். அதில் உச்சகட்டமாக போயிட்டு நான் வந்து வெடிகுண்டு வச்சிருக்கேன், மேலே போட்டுருவேன், நான் வந்து வெடிகுண்டு வீசினா புல் பூண்டே முளைக்காது அப்படிங்கிற அளவுக்கு பேசி பொது மேடையில் பொது இடத்தில் வன்முறை தூண்டுவதாக பேசினதாக வழக்கு பதியப்பட்டிருக்குது. இந்த பிரச்சனை வந்து எதனால் ஆரம்பிச்சிச்சு? Seeman உடைய இப்போ இந்த மாற்றத்திற்கான நோக்கம் என்ன?
இந்த நீங்க சுட்டி காட்டின அந்த இன்சிடென்ட்டு இதை வந்துட்டு தேர்தல் காலத்தில் நின்று பேசுறாரு நீ பிரச்சார மேடையில்.
பிரச்சார மேடையில்
நீங்கள் வந்துட்டு வெங்காயத்தை நீ தூக்கி வீசுங்க, நான் வந்துட்டு என் தலைவர் கொடுத்த எரிகுண்டு எடுத்து வீசுறேன் அப்படின்னு. இவர் ஒரு தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர். கொஞ்சமாவது அறிவு இருந்தால் பொய் சொல்றதை கூட வந்துட்டு சாதக பாதகத்தை, தன்னுடைய சாதக பாதகத்தை நினைச்சு பேசணும்ல. ஒன்று, அங்கேருந்து அவர் கொடுத்து அனுப்புறாரு குண்டை. எவ்வளோ பெரிய அவதூறை பண்றாரு பாருங்க இவர். பொய், முதல்ல பொய், அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவதூறு. காவல்துறை இதெல்லாம் பற்றி நடவடிக்கைலாம் எடுக்காது. ஏன்னா இவன் புழுகன் அப்படின்றதெல்லாம் காவல்துறை என்னையோ கண்டுபிடிச்சிருச்சு. விஜயலட்சுமி விடயத்திலேயே இவன் வந்துட்டு எனக்கு விஜயலட்சுமி தெரியவே தெரியாதுன்னு சொன்ன உடனே அவன் கண்டுபிடிச்சிட்டாங்க எல்லாத்தையும். இப்போ ஜெயலலிதா இருந்த போதே, அன்னைக்கு ஜெயலலிதா இருந்ததுனால உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு முதுகெலும்பு உடைக்கல, அவ்வளவுதான். மற்றபடி எல்லாம் நடந்துருச்சு. தலைவரை பொறுத்த வரைக்கும் நான் தெளிவுபடுத்த வேண்டிய விடயம் சொல்ல வரேன். தமிழ்நாட்டில், இந்தியாவில் எந்த விதமான ஒரு போராட்டத்திற்கோ எதிர்க்கமோ தமிழீழ விடுதலை புலிகள் ஆதரவளித்தது இல்லை. எவ்வளோ பேர் வந்துட்டு தனித்தமிழ்நாடு அப்படின்லாம் சொல்லிட்டு போயெல்லாம் கேட்டிருக்காங்க, கிடையாதுன்ட்டு. நீங்கள் எங்களுக்கு உதவுங்க, உதவாத போவாங்க, அது வேற விடயம். ஆனால் உங்களுடைய நாட்டில் நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய எந்த இதுக்கும் எங்களுடைய உதவி இருக்காது. மானசீக ஆதரவு கூட கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட எந்த விடயத்திலையும் விடுதலை புலிகள் கிட்ட ஒரு கருத்து வந்திருக்குதுன்னு நீங்க பார்த்துருக்கீங்களா? காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, சாதி பிரச்சனை, சமூக பிரச்சனை, எதுலையாவது சொல்லவே மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும்.
எந்த அளவுக்குன்னா, திரு anton balasingham தமிழீழ விடுதலை புலிகளினுடைய ரெண்டாவது இடத்துல இருப்பார், ரெண்டாவது ஸ்தானம் அவங்க அதுல இருக்கிறவர். இங்க வந்துட்டு ஒரு பேப்பர் ஒன்று நடத்தினார். அந்த பேப்பர்ல வந்துட்டு பிலாசபி எல்லாம் பத்தி எழுதினார், ஜே கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் பத்தி. நாங்க என்ன சொன்னோம், நீங்க வந்துட்டு விடுதலை போராட்டத்துக்கு வந்திருக்கீங்க, இது உங்களுடைய ஒரு தளம், களம், அது தளம் இது, இதுல வந்து இந்த மக்களுடைய ஆதரவு இதெல்லாம் உங்களுக்கு தேவை. அது இல்லாத இந்த மக்கள் இங்க வந்து பயிற்சியெல்லாம் கூட எடுக்கிறீங்க, இந்திய அரசனுடைய ஒத்துழைப்போட தான் நீங்க அந்த பயிற்சியெல்லாம் எடுக்கிறீங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களை திராவிடர் கழகம் தான் ஆதரிக்குது, அந்த திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர்கள் தான் முதன்மையா நிறைய ஆதரிக்கிறாங்க. நீங்க வந்துட்டு அந்த கொள்கைக்கு ஏற்புடையாத ஒன்றத்தை நீங்க பண்றீங்க அப்படின்னம்னா இந்த மண்ணுல வந்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே நிறுத்திட்டாங்க. அது அது வரவே இல்லை. anton balasingham நிறுத்திட்டாரு. அதுதான் தமிழீழ விடுதலை புலிகள். இங்கே முன்னெடுக்கக்கூடிய அரசியல் உங்களுடைய இஷ்யூ சம்பந்தப்பட்டது. எங்களுடைய பிரச்சனையை நீங்க பேசுங்க, எங்களுக்கான மானசீக ஆதரவு தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து வேணும், இந்திய ஒன்றிய அரசுடன் வேணும். இதை தவிர மற்றது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னம்னா இங்கேருந்து ரத்தம் கொடுத்ததா இருக்கட்டும், இல்லை எரிபொருள் கொடுத்ததா இருக்கட்டும், அந்த காலத்துக்கு நாங்கள் செஞ்சது இவ்வளவுதாங்க, தமிழ்நாடு செஞ்சது இவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தினுடைய தலைவரை அவர் எனக்கு குண்டு கொடுத்தா, அவர் கொடுத்த குண்டு இருக்குது, நான் எடுத்து வீசுவேன், புல் போட்டு முளைக்காதுன்னு அணுகுண்டா கொடுத்துருக்கிறாரு உங்ககிட்ட. முதல்ல இதெல்லாம் கொண்டு வர முடியுமா உன்னால? உங்ககிட்ட முதல்ல கையில கொடுத்தாரா? இவ்வளவும் என்னன்னா எதிரில் வந்து ஒரு நாலு வரிசையில உட்காந்துட்டு இருக்கிறவன் கை தட்டுவான்றதுக்காக அறியாதவன், ஒன்றும் தெரியாதவன், அவங்களுக்காகவே வந்துட்டு அவங்க அவங்க மாதிரிதான் மக்கள் இருப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு சொல்லக்கூடிய அந்த புழுகுன்றது தெரியுமா, அதுதான் இது. Seeman தொடர்ச்சியா ரொம்ப நாளா பேசிட்டு இருக்குது. அதனால தான் நான் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில சொன்னேன், தயவு செய்து மக்களே அதை அடிப்படையா வச்சுக்கோங்க. Seeman க்கு உண்மை பொய் அப்படின்றதுக்கெல்லாம் பத்தி வித்தியாசம்லாம் கிடையாது. அவனுக்கு புழுகும் உண்மைதான், உண்மையும் பொய் தான். நீங்க உண்மையை சொன்னீங்கன்னா அதை புழுகாக்க பார்ப்போம் பாருங்க. நான் தான் பார்க்கலன்னு, நான் தான் சாப்பிடலன்றேனே, நானே சொல்லிட்டேனே. இது என்னடா அது, இவ்வளவு காலமா நான் பார்த்தேன், சாப்பிட்டேன், ஆமைக்கறி இட்லி பொழந்தேன், உள்ள கறி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தேன், நீ திடீர்னு நான் தான் பார்க்கலன்ட்டேனே அப்படின்னா நான் இப்ப ஏற்கனவே சொன்னதெல்லாம் போயிடுச்சா? இது எவ்வளவு முட்டாள்தனமா இருக்குது பாருங்க இந்த செய்தி. இப்படி யாராவது செய்வாங்களா? அப்போ முழுக்க முழுக்க Seeman உடைய சொற்களை பற்றி நீங்கள் உதாசீனப்படுத்துங்கள். விஜய் செய்யற மாதிரி உதாசீனப்படுத்துங்க. அது ஒரு பொருட்படுத்தக்கூடிய விடயம் இல்லை. இப்ப என்னை போன்றவர்கள் நாங்க பேசுறோம் அப்படின்னா, இவர் பெரியாரை பத்தி பேசுறாரு, நாங்க வந்துட்டு தமிழோட விடுதலை புலிகளுக்காக வந்துட்டு நானோ இல்லை அண்ணன் கொளத்தூர் மணியோ, நான் கோவைக்கு ராமகிருஷ்ணனோ, ஐயா விடுதலை ராசேந்திரனோ, நாங்கெல்லாம் வந்துட்டு அதுல இருந்தோம், ஆசிரியர் வீரமணியோ, இவங்கெல்லாம் பேசுறோம் அப்படின்னா நாங்க சம்மந்தப்பட்டவங்க. நாங்க வந்துட்டு தெளிவுபடுத்தணும், நாங்க சும்மா இருக்க முடியாது.
Vijay வந்துட்டு உதாசீனப்படுத்திட்டு போய்கிட்டே இருக்கலாம், கவலை இல்லை. இது ஒரு பொருட்படுத்தக்கூடிய விடயமே கிடையாது. இன்னும் இவரை கூப்பிட்டுக்கிட்டு வந்துட்டு அவர் கொள்கை அறிவிப்பு செய்ய போறாரா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியே நீங்க இருங்க போதும்.
இல்லை, பெரியார் தொடர்பான அந்த கருத்துக்கள் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் வந்து பெரியாருடைய நினைவு இந்த நினைவு நாளுக்கு வந்து போஸ்டர் ஒட்டின விஷயங்கள்லாம் இருக்குது. இருபத்தி நாலில் ஒட்டினாங்களான்னு தெரியல, மேபி இருபத்தி மூணு வரைக்கும் இருந்திருக்கு. இருபத்தி நாலில் கூட ஒரு மூத்த பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது பெரியாரை நாங்கள் ஏற்கிறோம், ஆனால் பெரியார் தான் எல்லாங்கிறத ஏற்கலை, பெரியார் எங்களுக்கு வழிகாட்டிங்கிற வரைக்கும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பேசினவர் அடுத்த சில தினங்கள்ல அப்படியே மாறி இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாருல்ல, அதுக்கான அவசியம் எங்கேருந்து வந்துச்சு?
வெறும் சுயநலம், பச்சை சுயநலம். இவர் பேசி இந்த தமிழ்நாட்டுடைய களமோ அரசியலோ மாற போறதில்லை, வெறும் சுயநலம். இவர் பெரியாரை பத்தி இவர் என்ன சொல்றாரு, நீங்க நல்லா அதை நான் சொல்ல வரேன். Interpreting the lies is very very easy for me. ஏன்னா நம்ம உண்மையோட நிற்கிறதுன்னு முடிவு எடுத்துட்டு நிற்கிறோம். அங்கே பாருங்களேன், என்னோட நான் எனக்கு அரவிந்தர் கொடுத்தது என்ன இருக்குதுன்னா, truth, only the truth, nothing but the truth, the absolute truth. வாழ்க்கையிலேருந்துட்டு இறைவனை நாடல் வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான் உன்னை பாதுகாப்பாகவும் கரெக்டாகவும் கொண்டு போகும். அது என்னன்னா, stick to the truth, hold the truth. அண்ணன் இன்னும் புதுசாக சொல்லுவாங்க, catch hold of the truth firmly firmly firmly, மூணு முறை சொல்லுவாங்க அன்னை. ஏன் அப்படின்னம்னா, இந்த உண்மையில தான் மனிதனுடைய வாழ்க்கையினுடைய எல்லாமே இருக்கு. நீ என்ன நஷ்டம் கஷ்டம் அது இது ஹாப்பினஸ் துக்கம் இந்த கதையெல்லாம் வேணாம். இதுதான் உண்மைன்னா உண்மையை பிடிச்சிக்க, அவ்வளவுதான். ஏன்னா அது மட்டும்தான் உன்னை சேஃபாக கொண்டு போய் சேர்க்கும். The words of Socrates, friendship is nothing but the ship that carries in the sea of truth to its original destination. வரும். அதான் ஃப்ரெண்ட்ஷிப்னு வரும். அப்போ ஃப்ரெண்ட்ஷிப் வேற ட்ரூத் வேறெல்லாம் கிடையாது. ட்ரூத்துக்காக தான், அந்த நாடலுக்காக தான் நட்பே அப்படின்னு சாக்ரடீஸ் எழுதினார். இந்த டயலாக்ஸ் ஆஃப் பிளாட்டோ படிச்சவங்களுக்கு தெரியும். இல்லாட்டி வாங்கி படிங்க தோழர்களே, வாங்கி படிங்க. அவ்வளோ பெரிய விஷயம் இருக்கும். ஒப்பீனியனெல்லாம் பற்றி சாக்ரடீஸ் அருமையாக கொடுத்துருப்பார் விளக்கம். இவருக்கு என்ன கஷ்டம்? இவர் சொன்னார், அது ஒரு பொய்யை நான் இது பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி எட்டில் நான் போனேன். நான் போகிற வரைக்கும் நான் வந்துட்டு இந்த திராவிட அரசியல் திராவிட கொள்கையை தான் பெருசாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். அங்கே போயிட்டு தலைவரை சந்திச்சு பேசிட்டு வந்தேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இதெல்லாம் வந்துட்டு பெரிய முட்டாள்தனம்ட்டு நான் விழிச்சுக்கிட்டேன். இதானே நீங்கள் சொன்னது. திராவிட அரசியல், திராவிட கொள்கை, தந்தை பெரியாரு எல்லாத்தையும் வந்துட்டு தலைவர் விளக்கி நீ தெளிஞ்சிட்ட இல்லையா? அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவை தேர்தல் அப்போ நீ ஏன் அதிமுக ஆதரவா இலை மலர்ந்தால் ஏழு மலரும்னு சொன்ன?
ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல்
இல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினொன்னுக்கு நான் அப்புறம் வரேன். ஒன்பதுல சொல்றாரு இவர், இலை மலர்ந்தால் ஏழு மலரும். சரி, அப்ப நல்லா ஃபுல்லா போதையில இருந்த பாண்டிச்சேரியில வச்சு இப்படி சொன்னேன், ஓகே வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் அந்த திரா இதுல நாம் தமிழர் கட்சியில இருந்தேன். அப்போ என்ன, நம்மளுடைய ஈழத்துல நம் மக்களை இனப்படுகொலை செய்த சிங்கள பௌத்த இனவாத அரசுக்கு முட்டு கொடுத்த காங்கிரஸையும் அதனை கண்டிக்காமல் காங்கிரஸோடு ஒன்றாக நிற்கின்ற திமுகவையும் ஒழிப்போம்னு சொல்லிதான் தேர்தலில் நாங்கள் களம் கண்டோம். ஸோ ஜெயலலிதாவையும் விஜயகாந்தனுடைய அந்த அலையன்ஸ், தேமுதிக அதிமுக அலையன்ஸை ஆதரிச்சு பேசணும். அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க, ஜெயலலிதா அதுக்கு நன்றி தெரிவிச்சாங்க. ஓகே, ஏன் ஆதரிச்ச? சரி, அது ஒரு அந்த சூழல் அப்படி. அப்போ வந்துட்டு நம்ம ஈழ மக்களுக்காக நான் ஒரு நீதியை தேவை செஞ்சோம். ரெண்டாயிரத்தி பதினெண்டு மக்களவை தேர்தலில் மறுபடியும் வந்துட்டு அதிமுகவை ஆதரிச்சு நீ பிரச்சாரம் பண்ண, எகென்ஸ்ட் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்துல எடுத்த முடிவுக்கு மாறா நீ போயிட்டு அதை செஞ்ச. ஏன் செஞ்ச? இதை நான் கேள்வி கேட்டேன். என்ன இந்த மாதிரி நம்மளுடைய நம்மளுடைய தோழமை கட்சிகள், தோழமை சக்திகள்னு சொல்லக்கூடிய மதிமுக, பாமக இவங்களெல்லாம் எதிர்த்து பரப்புரை பண்றதில்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு அதிமுக ஆதரவா பேசுறீங்களா அப்படின்னு கேட்டபோது Seeman பேசாத இருந்தாரு. அப்ப கேட்டேன், காசு வாங்கிட்டு தான் பரப்புரை பண்ணணும் அப்படின்னம்னா அப்ப நாற்பது தொகுதிகளுக்கு குத்தகை பேசுறு, நாற்பது கோடி வாங்கிக்க, எல்லாருக்கும் பரப்புரை பண்ணிட்டு போவோம். ஆணுக்கு தான் அதிமுக ஒன்றும் பரப்புரை செய்ய தெரியாது, ஒன்றும் தெரியாது, நம்ம பண்ணிட்டு போவோம் இப்படியே நான் சொன்னேன். அதுக்கு Seeman சொன்னார், ஐயா என்ன இப்படி பேசுறாருன்னு. வேற எப்படி பேச சொல்றேன்? எல்லா தோழர்களும் இருக்கிறாங்க, இவரெல்லாம் உட்பட, நம்ம இறந்து போன வழக்கறிஞர் தடா சந்திரசேகர் உட்பட. அதோட அன்னைக்கு நான் தேனிலேருந்து வண்டி ஏறினவன் தான். அதுக்கப்புறம்லாம் ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் என்னென்னவோ நடந்துச்சு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு கொள்கை புத்தகத்தை வெளியிடுறாரு கோயம்புத்தூர்ல மே பதினெட்டாம் தேதி. பெரிய ஊர்வலம், பேரணி, பெரிய அளவுக்கு மக்கள் திரண்டு இருக்காங்க. பெரிய ஏற்பாடு அங்க இருக்கிற தோழர்கள்லாம். அரையணா காசு தலைமை கிட்ட இருந்தா Seeman கிட்ட இருந்தா வரல, அவ்வளோத்தையும் அவங்க தான் பண்ணாங்க அங்க இருக்கிற கட்சிக்காரங்க. அதுலதான் வந்துட்டு Naam tamilar katchi ஆவணம் அப்படின்றத ஒன்றத்தை வெளியிடுறாரு, கொள்கை பிரகடனம். அவர் தான் வெளியிட்டாரு, நான் தான் வாங்குறேன். பஞ்சாப்ல இருந்துட்டு வந்து அகாலிதள் தலைவர் ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, நான் தான் வாங்குறேன். அந்த கூட்டம் முடிச்சிட்ட உடனே நாங்கள் போறோம், ஒரு மாநாடு பாரத கூட்டம் அது. முடிச்சுட்டு விடுதிக்கு வரோம். நானும் Seeman லாம் ஒரே வண்டியில தான் வரோம். அப்போ நான் சொன்னேன், Seeman நம்ம இதை வந்துட்டு தம்பின்னு தான் சொல்லுவேன், தம்பி நம்ம இதை வந்துட்டு வெளியிடணும். ஏற்கனவே வந்துட்டு விகடன் சொன்னாங்க இதை வெளியிடலாம் அப்படின்ட்டு. இதை வெளியிடலாம், பரவாயில்ல, அது கொண்டு போகணும் இந்த ஆவணத்தை அப்படின்னோம்னா, ஐயா அதை தூக்கி குப்பையில போடுங்க அப்படின்னா. என்ன தம்பி இப்படி சொல்கிறேன் அப்படின்னு. அது வேண்டாம் ஐயா, இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் இருக்கக்கூடாது. நாம சொல்றது தான் கொள்கை கோட்பாடு எல்லாம், வேற எது நாமன்னா அவன் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன், இது எதையுமே சொல்றதில்ல. ஆனா பெரியாருக்கு எதிரான கரு அந்த அந்த ஆவணத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, எங்களுடைய பெரும் மதிப்பிற்குரிய வழிகாட்டிகளை வழிகாட்டியாக பெரியார்கள் ஒருவர் பெரியார் அப்படின்னு இருக்காரு.
அது குப்பையில போட்டானா. இது எப்போ நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்துச்சு, மே பதினெட்டுல. இப்படிதான் எல்லாத்தையுமே நீங்க பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரணு, மறைக்கிறது, புழுகிறது, வாய்க்கு வந்தபடி பேசுறது, ஆனா அதை தான் எடுத்துக்கணும்னு சொல்றது, இதே தான் த்ரோட்டு. அப்பவே பெரியாரை பத்தி ஒரு தவறான கருத்து இருந்துச்சு. பெரியாரை பத்தி தப்பா பேசணும். அதாவது தமிழ் தேசியவாதிகள்ல ஒரு செக்மெண்ட் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னன்னா பெரியாரை எதிர்க்கணும், அம்பேத்கரை எதிர்க்கணும், அதை எதிர்த்து தான் தமிழ் தேசியமே. நீங்க என்ன தமிழ் தேசியம்னு சொல்றீங்க, அதையும் ஆதரிக்கிறீங்கன்னு. நான் இங்க தமிழன் நான் பிறந்துட்டு எங்களுக்கு இருந்த ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியும். இதுல நான் வந்துட்டு இவ்வளவு தூரம் படிச்சு இந்த அளவுக்கு நான் வந்திருக்கிறேன்னா ஐயா தந்தை பெரியார் முன்னெடுத்த போராட்டத்தினால இந்திய அரசமைப்பில் சட்டப்பட்ட திருத்தம், அந்த திருத்தத்தின் வாயிலாக எடுத்த இடஒதுக்கீடு, அதன் மூலமா நம்ம இன்னைக்கு வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு அப்படின்றத ஒரு அடிப்படையா வச்சிருக்கோம், சுயமரியாதையை வச்சிருக்கிறோம். இன்னைக்கும் இந்த மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையே போகுது. அப்படிப்பட்ட ஒருத்தனை இவங்க இந்த இந்த பெரிய, அதாவது தமிழ் தேசியத்தினுடைய பிராண்டு இவங்கெல்லாம், இவங்க வந்துட்டு சொல்ற அந்த இன தூய்மையெல்லாம் சொல்றவனுங்க அவனுங்க, இவனுக்கு வந்துட்டு சொல்ற இதுல Seeman வந்துட்டு எப்பவோ இதை கடைபிடிக்க ஆரம்பிச்சுட்டான். அவனுக்கு பெரியாரை பிடிக்கவே பிடிக்காது. இன்னும் சொல்ல போனா பொதுவா தமிழ் தேசியவாதிகளுக்கு இருக்கக்கூடிய பிராமணிய எதிர்ப்பு Seeman கிட்ட கிடையாது, மதவாத எதிர்ப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. ரொம்ப நாளா Modi ஆதரிச்சு தான் பேசிட்டு இருந்தான்.
இப்போ H raja அறிஞர் பேரறிஞர் சொல்ற வரைக்கும் வந்துட்டார்.
ஆஹ் பேரறிஞர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் Annamalai எப்போ வந்துட்டு சிற்றறிஞர்னு சொல்லுவாருன்னு தெரியாது, அதையும் சொல்லி முடிச்சு. ஏன்னா கொண்டு போனோம் கொஞ்சமா நாம் தமிழரை கொண்டு போயிட்டு அப்படியே மதவாத அந்த மெயின் ஸ்ட்ரீம்ல கலந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து போயிடணும். ஏன்னா என்னைக்கு விஜய் வர சொல்லிடுறேன் இந்த ஒரு விடயத்தை, என்னைக்கு விஜய் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில மாநாடு கூட்டி அதுல கொள்கை பிரகடனம் செய்யும் போது எங்களுடைய கொள்கை வழிகாட்டிகளாக ஐயா தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் இருப்பார்கள், ஆட்சிக்கான எங்களது வழிகாட்டியாக பெருந்தலைவர் காமராசர் இருப்பார், பெண்ணுரிமைக்கான அடையாளங்களாக வீரமங்கை வேலு நாச்சியாரும் அஞ்சலை அம்மாளும் இருப்பாங்கன்னு சொன்னானோ அன்னைக்கே இவரது காலி.
இதுல இந்த பிரச்சனையோட ஆரம்பம் அப்படிங்கிறது
அன்னைக்கு தான் இவரது முதல்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, என்னடா அது நம்ம போய் பேசணும், நம்ம தம்பி விஜய் எடுப்பான், அப்பவே உன்னுடைய கதை கந்தராயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு அரசியல் காலத்துல நடந்துச்சான். என்னன்னா இவர் வந்துட்டு இவரை வச்சு இவர் திமுக நாம் தமிழர் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஷீட் ஷேரிங்கு பிளஸ் முந்நூறு கோடி பணமும் தரதா வந்துட்டு ஒத்துக்கிட்டாங்க போல அண்ணா திமுக தரப்பு வந்துட்டு. விஜய் கட்சி ஆரம்பிச்சு அந்த கூட்டத்தை பார்த்துட்ட உடனே முதல்ல டிரா பண்ணு, விஜயை பிடிச்சா போறோம், இவன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் இவருக்கு தலையில விழுந்த உச்சந்தலையில விழுந்த ஒரு பெரிய அடி. இது ரெண்டும் சேர்த்து தான் Seeman வந்துட்டு எந்த அளவிற்கு மோசமா கீழே இறங்கி பேசுறதுக்கு காரணம்.
அக்டோபர் இருபத்தேழு விஜய் பேசும்போது பெரியாரையும் அம்பேத்கரையும் கோட் பண்ணாரு. அடுத்தபடியாக இன்னொன்று சொன்னார், திராவிடம் தமிழ் தேசியம் இரண்டு கொள்கையும் நாங்கள் எங்கள் கட்சி வந்து ஒன்றா சமம் சமம்
இல்ல இந்த மண் போற்றம், அதை நான் கரெக்டா சொல்லிடுறேன். இந்த மண் போற்றம் தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் எங்களுடைய இரண்டு கண்களாக போற்றுவோம்.
போற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. விஜய் இப்படி ஏற்றிருக்காரு அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கும் போது தான் பெரியார் வந்து இந்த மாதிரி வந்து தாய் சகோதரி மகள் விஷயத்தை பேசினார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி விஜய் கொள்கை தலைவராக ஏற்றிருக்காரு, அதனால பெரியாரை நான் எதிர்க்கிறேன் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். பல்வேறு இடங்கள்ல இப்போ நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களும் அதை சொல்கிறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, பெரியார் வந்து விஜயும் பேசி பேசினார், Seeman உம் பேசிக்கிட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பேசியிருக்கார். இப்போ போட்டிக்கு ஒருத்தர் பேச ஆரம்பிச்சிருக்காருன்னா, நீ இன்னைக்கு புதுசாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்க, உன்னை விட நான் அதிகமாக பக்கம் பக்கமாக பேசியிருக்கேன், மேடையில் பேசியிருக்கேன்னு இன்னும் வீரியமாக பெரியாரை எடுத்துட்டு போகிறதுங்கிறது தானே ஒரு லாஜிக்காக இருந்திருக்கும். ஆனால் இவர் வந்து நீ தூக்கி பிடிச்சிட்ட, அதனால நான் அவரை தூக்கி போட்டு மிதிக்கிறேன் அப்படிங்கிற இடத்துக்கு மாறுறாரு. இதில் என்ன லாஜிக் இருக்கு?
இல்லை, லாஜிக் கிடையாது அது. இங்கே நல்லா இது பண்ணீங்க அப்படின்னம்னா இந்த இடத்த எப்படி டிசைட் பண்றாருன்னா அங்கதான் வந்துட்டு மதவாதத்தினுடைய இன்ட்ரூஷன் இருக்குது. ரொம்ப நாளா இவர் மதவாத சாய் உடையவர் அப்படின்றது தான் நான் Modi யை கூட இவர் ஆதரிச்சு பேசுனதே ஒரு ஒரு மதவாத எதிர்ப்பு கிடையாது, பிராமணிய எதிர்ப்பெல்லாம் இவர்கிட்ட கிடையாது அப்படின்றதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த கேள்வி எழுப்புறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். எப்படி ஒரு இன்ட்ரூஷன் வருது அவங்களுக்கு தெரியும். ஒரு பெரிய மாபெரும் சாணக்கியர் இவருக்கு வந்துட்டு உதவுறாரு அப்படின்றதெல்லாம் தெரியும். அவர் எடுத்துட்டு போயிட்டு ரஜினியோட நிறுத்தினது எல்லாமே தெரியும். ஸோ அங்கே ஒரு கால்குலேஷன் ஒன்று நடக்குது. அதாவது என்னன்னா, பாஜக கூட்டணி கடந்த மக்களவைத் தேர்தலில் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு தமிழ்நாட்டில் வாங்கிடுச்சு. Seeman வாங்கினது ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு. பதினெட்டு பிளஸ் எட்டு இருபத்தாறு பர்சன்ட். இருபத்தாறு பர்சன்டோட இன்னும் கொஞ்சம் சில கட்சிகளை சேர்த்தோம் அப்படின்னோம்னா, நல்ல வீரியமாக பரப்புரை மேற்கொண்டோம் அப்படின்னோம்னா முப்பதை வந்துடலாம், பெரிய அளவுக்கு தட்டி அதிமுக பின்னாடி தள்ளிடலாம். இப்படி ஒரு கால்குலேஷன் இருக்குது. இப்படி ஒரு அவரே சொல்லியிருக்காரு. இந்த சாணக்கியரே வந்துட்டு நடுவில் வெள்ளெல்லாம் வந்துட்டு பேசிலாம் சொல்லியிருக்காரு. இது இவருக்கு இன்ஃப்ளூயன்ஸான ஒரு இடம். ரெண்டாவது என்னன்னா, Seeman ரொம்ப நாளா டிட்டர்மெண்டா பெரியாரை தூக்கி எறியணுன்ற ஒரு கொள்கை உடையவனாவே இருந்தார். நான் பார்த்துருக்கேன். நான் ஒரு இன்சிடென்ட்டை சொல்றேன். நாங்க வந்துட்டு இந்த சிறப்பு முகாம்களை எதிர்த்து நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது, ஆனால் ரொம்ப போலீஸ் துன்புறுத்துறாங்கன்ட்டு செங்கல்பட்டுல ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டோம். அந்த ஆர்ப்பாட்டத்தினோட கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு பேர் நாங்கள் அரெஸ்ட் ஆனோம். எங்களை ஒரு மண்டபத்தில் வச்சிருந்த போது அதில் நாங்கள்லாம் பேசணும், அந்த பேச்செல்லாம் இருக்கட்டும். அதில் திடீர்னு பேசிட்டு வரும்போது ஒரு இடத்துல சொல்றாரு, தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறதுல பெரியார் ஒரு தடையா இருந்ததுன்னா அவரையும் தூக்கி எறிய நான் தயங்க மாட்டேன்னு சொல்லும்போது அவருடைய வாட்சை கழண்டிட்டு போய் விழுந்துச்சு. அந்த அளவுக்கு நான் கேட்டேன், இது சொல்றதுக்கு என்ன அவசியம் இருக்குது? பெரியார் எங்க அந்த இடத்துல வர்றாரு? பெரியார் வந்துட்டு என்ன அப்படின்னா, இந்த மக்களோட அவருடைய போராட்டத்தின் மூலமா, செயல்பாட்டின் மூலமா, சீர்திருத்தத்தின் மூலமா பலன்களையே வந்துட்டு அனுபவிச்சுட்டு இருக்கிற மக்கள் இது. இவங்க கிட்ட நீங்க எப்படி பெரியாரை நீங்க வந்துட்டு கழிச்சு விடுவீங்க? புரியுதுங்களா? சோ இன்னைக்கு தான் இவர் மாறுறாரு அப்படின்றது இல்லை. அப்புறம் இது வரைக்கும் நடிச்சாரு, இப்போ பக்காவா அவர் வந்துட்டு ஒரு ஆர்எஸ்எஸ் காரர் நிக்கிறாரு. இவ்வளவுதான். உள்ளபடியா நீங்க பாத்தீங்கன்னா Seeman உடைய ஜெனட்டிக் மிக்ஸ் தமிழனே கிடையாது. தமிழனாலே நன்றி உணர்வு, குணம்தான் இனம், குணம்தான் இனம். அப்போ அந்த பண்பாட்டு கூரை இல்லாத ஒரு மனிதன் வந்துட்டு நிச்சயமா பெரியாரை போன்ற ஒரு மாபெரும் தலைவரனுடைய அந்த போராட்டத்தின் அந்த போராட்ட வாழ்க்கையினால் பெற்ற பலன்களை மறைச்சு பேச வேற யாராலுமே முடியாது. Modi பேசுறாரு ஒரு இடத்துல பெரியாரை பத்தி.
வட இந்தியால? இவருக்கு என்ன கேடு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முருகனை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணும்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முருகனை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணும்போது தமிழ்நாட்டிலே Modi பேசியிருக்காரு, பெரியார் பேசி.
ஆமா ஆமா, அவருக்கு இருக்கும்போது உனக்கு என்ன கேடுன்ற, என்ன கேடு உனக்கு?
இது வந்து
இப்ப பெரியார்னால வந்துட்டு நாம் தமிழருடைய கட்சியை வளர்ச்சி அதை வந்துட்டு போச்சா? இப்பதான் பெரியாரை பத்தி நீ பேசின உடனே அப்படியே கட்டுக்கட்டா வெளியேறாங்க, மொத்தமா சுத்தமா வெளியேறாங்க, காலி ஆயிடும், ஒன்றும் இருக்காது. ஸோ அதை மறைக்கிறதுக்காக ஒரு கூட்டணி போனால் அந்த கூட்டணிக்கு வந்துட்டு பாசிபிலிட்டி இப்போ ஒன்னே ஒன்று தான், அது பிஜேபி, அவ்வளோதான்.
இது எங்க போய் நிற்குங்க? நாம் நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சி Tamil Desiyam அப்படிங்கிற இடத்துல இருந்து வலதுசாரி தன்மையோட போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பல்வேறு நபர்கள் குற்றம் சாட்டிட்டு இருக்கும்போது அது என்ன மாதிரியான ஒரு எதிர்காலத்தை Seeman உக்கும் நாம் தமிழருக்கோ கொடுக்க வாய்ப்பு இருக்கு?
ஐயா, தமிழ் தேசிய கட்சி நாம் தமிழர் அப்படின்றத வந்துட்டு நான் அந்த கட்சியில விட்டு வெளியேறும் போதே அது இல்லைன்றதுனால தான் நான் வெளியேறினேன். ஏன்னா பண்பாட்டு ரீதியாக ஒரு தூய்மையான வளமான ஒரு பரந்துபட்ட பார்வை தான் தமிழ் தேசியமே தவிர அது ஒரு இனவாத கண்ணோட்டம் கொண்டதல்ல, மொழிவாத கண்ணோட்டம் கொண்டதல்ல. தமிழ் தேசியம் அப்படின்றது அந்த அரசியலை வந்துட்டு இப்பகுதி மக்களுக்காக நாங்கள் முன்னெடுக்கிறது. அவருடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், பண்பாடு, மொழி இவற்றினுடைய உரிமைகளை நிலைநிறுத்தி மெய்யான ஒரு தமிழீழ அரசை, தமிழ் தமிழக அரசை இங்கே நிறுவி நிறுவுறது தான் அது தமிழ் தேசியம். அதில் ஈவன் விடுதலை கூட அதில் ஒரு கூறா நம்ம சேர்த்துக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இறைமையுடன் கூடிய தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க, அதுதான் தமிழ் தேசியம். இவருக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. இவரது எதுலையுமே கிளாரிட்டி. நான் சொல்றது தான் கொள்கைன்னு சொல்லக்கூடியவங்ககிட்ட போயிட்டு நீங்க எப்படி கொள்கையை பத்தி சொல்லுவீங்க? அது சொல்லுங்க முன்னாடி. அப்புறம் இன்னொருத்தர் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு மணியரசன் என்ன சொல்றாரு? தமிழ் இந்து அப்படின்றாரு. இதை என்ன சொல்லுவீங்க நீங்க? தமிழருடைய ஆன்மீக பாரம்பரியம் அப்படின்றது வேற, இவங்க இந்துன்னு சொல்றது வேற. எப்படி இவங்களை எல்லாம் எடுத்தாந்து நீங்க சொல்றீங்க? நான் அதனால இது தமிழ் தேசியம் கிடையாது. அப்ப இவங்க என்ன திமுக போல அண்ணா திமுக போல காசுக்காகவும் அதிகாரத்திற்காகவும் சொத்துக்காகவும் சுகத்துக்காகவும் நடத்தப்படுகின்ற ஒரு கட்சி தான் நாம் தமிழர். ஜெயகாந்தன் ஒண்ணு சொன்னாராம், கடை தான் வேற கல்லாலாம் ஒண்ணுன்னு. இந்த இடத்துல கட்சி தான் வேற, கல்லானா ஒண்ணுதான். அது அதிமுக கல்லா, திமுக கல்லா, ஆஹ் நாம் தமிழர் கல்லா, எல்லாமும் கல்லா தான். கல்லா கட்டுறதுதான் Seeman உடைய வேலை. அவங்கெல்லாம் என்ன, அந்த ரெண்டு பேரும் ஆட்சிக்கு வந்தாங்க, நல்லதே கெட்டதோ நாலு செஞ்சாங்க, சம்பாரிச்சாங்க. இவர் டெபாசிட்டே வாங்கல, எவ்வளவு சொத்து வாங்கி வச்சிருக்காருன்றதை பாருங்க. இன்னைக்கு நான் இதை பேசுறேன் ஏன்னா, இது அந்த கட்சியில இருந்த போது எந்த கார்பரேட் கிட்டையும் பத்து பைசா வாங்கி கட்சி நடத்தக்கூடாதுன்றதுக்காக ஆயிரம் ரூபாய் ஆயிரம் பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு ஒரு தொண்டை ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போறோம். அந்த மாதிரி நம்மளுக்கு ஆயிரம் பேர் போட பத்து லட்ச ரூபா கட்சியெல்லாம் நடத்திடலாம், எவங்கிட்டையும் ஒரு பைசா வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி நடைமுறைப்படுத்தி காட்டியவன் இந்த ஐயநாதன். மறுக்க முடியாது எவனாலையும்.
ஏன்னா அப்படிதான் ஒரு கட்சி ஒரு கட்சியாவே ஊழலுக்கு அப்பாற்பட்டு அது நடத்தப்படலைன்னா அது ஆட்சிக்கு வந்துட்டுலாம் ஊழலெல்லாம் ஒழிக்க முடியாது. சமூக நீதி காவலர் வி பி சிங் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். அவர் அலகாபாத்ல காங்கிரஸ்ல இருந்து வெளியேறிய பிறகு அலகாபாத்ல ஒரு போட்டியிடும் போது மக்களவை தொகுதிக்கு அவருடைய அக்கௌண்ட்ல இருந்து ஐம்பதனாயிரம் ரூபாய். இங்கே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அவருடைய கட்சியில இருந்த அண்ணன் ஜெகவீர பாண்டியன் பிரச்சாரத்துக்கு போயிருந்த போது இது பத்தாது அப்படின்னு சொல்லும் போது, Pandian this is more than enough அப்படின்னாரு அவரு. யாரு? இந்த நாட்டினுடைய நிதியமைச்சராகவும் உத்தரப்பிரதேசனுடைய சீஃப் மினிஸ்டராகவும் இருந்த வி பி சிங். என்ன பண்ணுவீங்கன்னா, one small bit of poster this much you put chakra Janata Dal V P Singh, enough, stick it on the doors, then I will go around அப்படின்னு சொல்லிட்டு புல்லட்ல இந்த கடும் வெயில் இந்த தலையில ஒன்றத்தை போட்டுக்கிட்டு இப்படியே பரப்புரை பண்ணிட்டு போயிட்டு ஒன்றரை லட்சம் ஓட்டுல ஜெயிச்சார் சமூக நீதி காவலர். சமூக நீதி காவலர் எத்தனையோ முறை இங்க வந்திருக்காரு. திமுக காரங்க இருக்காங்க, நாங்க இருக்கிறோம், சிவாஜி வீட்டுல சாப்பிட்டுருக்காரு, எல்லாமே இருக்கு. ஆனா அவரு சாப்பிட்ட வீடு சிவாஜி வீடா தான் இருக்கும். வேற எங்கேயும் அவர் சாப்பிட்டது இல்லை, சாப்பிட மாட்டாரு, வரவும் மாட்டாரு. அவரை தங்க வச்சு தங்க வச்சோம் பத்து பைசா செலவு பண்ணணும்னு யாருமே சொல்ல முடியாது. அவருக்கு ஒரு பிரைம் மினிஸ்டரா ஒரு சீஃப் மினிஸ்டரா அவருக்கு இருந்த எவ்வளவு நிதி ஒதுக்கீடோ ஒரு நாளைக்கு அதுக்கு உட்பட்டு தான் அந்த இடத்த தங்குவாரு. யாருமே நாங்கள் சமைச்சு கொடுத்ததில்லை. நாங்கள் ஒன்னே ஒன்று கொடுப்போம், இளநீ வாங்கிட்டு போயிட்டு நிறைய ஊற்றி ஒரு பெரிய ரெண்டு பாட்டில் ரெண்டு லிட்டர் பாட்டில் அதை வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து போய் கொடுப்போம். அடுத்தபடியாக சுடு தண்ணி கொடுப்போம், சுட வச்சு அதை ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு அவர் கொடுக்கணும். இதை ரெண்டு தவிர அவர் எந்த ஹோட்டலில் தங்கியிருக்கிறாரோ அந்த ஹோட்டலில் மூணு நாலு சப்பாத்தி வாங்கியிருக்குவார். அதை உருளை அது படுத்து ஒரு ஒரு சின்னதாக ஒரு பிரீஃப் கேஸ் ஒன்று இருப்பார், அதுக்குள்ளே வச்சுக்கிறாரு. தவிர வேற எந்த வீட்டுக்கு என்னை எடுத்துட்டு போகாது பாண்டியன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படித்தான் வாழ்ந்தவர். அதனால அரசியல் நடத்துறது காசு வேணும் அப்படின்றதெல்லாம் டுபாக்கூர். நடிகர் திலகம் சிவாஜி வந்துட்டு அவரு தமிழக முன்னேற்ற முன்ன முன்னணி அப்படின்னு வச்சிருந்த போது அவருக்கு சார்பா வேட்பாளராக நிறுத்தப்பட்ட எல்லாருக்கும் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் ஈச் கொடுத்தாரு. இதை தாண்டி எதுவும் செலவு பண்ணாதரா, வெற்றியோ தோல்வியோ பார்த்துக்கோ, என்னால நீ இழப்பீடு சந்திச்சன்றது வேணாம் அப்படின்னு சொன்னவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். எங்களுடைய கட்சியை நாங்க சிவாஜியினுடைய பணத்துல தான் நடத்தணும். ஜனதாதள் இங்க தமிழ்நாடு ஜனதாதள் சிவாஜியினுடைய பணத்துல தான் நடந்துச்சு. அப்படித்தான் அவர் செய்வார். ஏன்னா ஊழல் கூடாது அப்படின்றதுல வந்துட்டு ரொம்ப உறுதியா நின்னவர். ரொம்ப பிடிக்கும் வி பி சிங் சிவாஜியை. அப்படியாப்பட்ட ஒரு நிலையெல்லாம் இந்த நாட்டுல இருந்திருக்குது. ஆனா இவங்கெல்லாம் அப்படி கிடையாது. இவங்கெல்லாம் துட்டுக்காகவே வீட்டிலேயே இருந்துகிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு கட்சி அலுவலகத்துக்கு வராது இருந்து, அதனால எனக்கும் Seeman உக்கும் முட்டல் மோதல்லாம் ஏற்பட்டது உண்டு. அது வேற கதை. ஏன்னா இவங்களுடைய குறிய துட்டு சு சுகம்தான்.
அதனால எதுவுமே இவங்ககிட்ட இல்லாத பழக்கமும் கிடையாது, போகாத பாதையும் கிடையாது. எல்லாம் இவங்ககிட்ட என்ன தெரியுங்களா, தலைவர் மேதகவி பிரபாகரனை காட்டி ஒரு பெரிய ஆட்டையை போடுறாரு, போட்டுக்கிட்டு இருந்தார். அது இதுக்கு மேல நடக்காதுன்ற ஒரு நிலைக்கு அவர் வந்துவிட்டார். இதுக்கு மேலெல்லாம் முன்னாடி மாதிரிலாம் கசியாது அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல நிற்கும் போது இவர் என்ன சொல்றாரு எல்லார்கிட்டையும், தம்பி நம்ம கிட்ட எல்லாமே இருக்குதுடா, நம்மளுக்கு தான் இரநூத்தி முப்பத்தி நாலும், நம்ம கிட்ட இல்லாதது பணம் தான், அதுக்கு வழி பண்ணுங்கன்னு அவனும் கொட்டி கொடுக்குறான். ஒருத்தன் என்கிட்ட பேசுறான், என்னன்னா நீங்க போயிட்டு இந்த நேரத்துல தம்பியோட நிற்க தனியா நிக்கிறீங்க, நாங்க பணம் தரோன்னு இரநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிக்கிற இடத்துல இருக்கிறோம், எது யாரு அப்படின்னு, இரநூத்தி முப்பத்தி நாலுல யாரா ஜெயிக்க போறது அப்படின்னு அண்ணன் சொல்றாரு அப்படின்னு. யாரு? Seeman தான் சொன்னாரு. டேய் கடலூர்ல முதல்ல அவன் டெபாசிட் வாங்குறானான்னு பாருங்கடா, உங்களுக்கு தான் அறிவு இருக்குன்னா இல்லையா, அதெல்லாம் புலிகளோட போயிடுச்சு அப்படிதான் நான் கேட்டிருக்கிறேன். ஏழு தமிழ் சொந்தங்களை பார்த்து ஒண்ணுமே தெரியாதவங்க அவங்க. இவர் பேசுறாரு அப்படியே இவர் தான், என்ன கதை இதெல்லாம்? என்ன போல ஒரு புலமைப்பித்தன் பேசாது, ஐயா காசிநாதன் பேசாதது, அண்ணன் கொளத்தூர்மணி பேசாதது, அண்ணன் கோவைக்கு ராமகிருஷ்ணன் பேசாதது, விடுதலை ராஜேந்திரன் எழுதாதது, அல்லது ஆசிரியர் வீரமணி செயலாற்ற அவர் செஞ்ச செய்யாதது, என்ன இதெல்லாம் கதை? அதனால இவர் பெரியாருடைய, நான் தான் வந்துட்டு இவருக்கு அண்ணனுடைய பிம்பத்தை தூக்கி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்றிய, தூக்கி பிடிக்கிறது உனக்கு வியாபாரம். வைகோ அண்ணனுக்கு அதெல்லாம் கிடையாது, வைகோ அண்ணனுக்கு அதெல்லாம் வியாபாரம் கிடையாது. அங்கே இருந்துட்டு அடிபட்டு வந்த போராளிகளுக்கு சிகிச்சை கொடுத்து அதனால நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டதுதான் வைகோ குடும்பத்தினுடைய வரலாறு. கான்ட்ரிபியூஷன் சும்மாலாம் கிடையாது. இவர் அளவுக்கெல்லாம் நீ எல்லாம் உள்ள இருந்தியா? நீ ஒன்றும் கிடையாது. நீ ஏதாவது உளறிட்டு உள்ள இருந்த, அது வேற கதை. அண்ணனை மாதிரி நின்று பேசிட்டு நான் அதுல உறுதியாக தான் இருப்பேன்னு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் தனி மனிதன் நின்று வாதிட்டு வந்தவர். ஆனா நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க, அண்ணன் ஸ்டெர்லைட்டுக்காரங்கிட்ட துட்டு வாங்கினா அப்படின்றீங்க. கடைசியில் ஸ்டெர்லைட்ல அவருடைய வாதம் தான் ஒரு நாள் முடிவுல இதை சப்ஸ்டன்ஸ் இருக்குது, இதை நம்ம பேசுறோம்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கேஸே போச்சு. நான் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனா நீ எல்லாம் ஃபோர்ஜரி, அவ்வளவுதான். இவங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏமாத்து பேர் வழிகள். என்னைக்கு நாங்க ஏன் சக்சஸ் பண்றோம்? நீ பெரியாரே டச் பண்ணிட்ட உடனே எந்த கா எந்த நாள்லையும் ஒரு பிரபாகரனுக்கு எதிராக திரும்புவார். அதான் நான் சொல்ல வரேன். திரும்புவார், யார்கிட்ட வேணாலும் திரும்புவார். அப்போ பெரியாரை சொல்லும் போதே நீங்க சும்மா இருந்தீங்களடா அப்படின்ட்டு யாரும் கேட்கக்கூடாது. அதனாலதான் இப்பவே ஒரு வழியா அடிச்சு கிடிச்சு துவைச்சு தூக்கி உள்ள போட்டுறது, காய போட்டுறதுன்னு முடிவெடுத்தோம். வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா எந்த மதவாதம் இங்க, நான் திமுக ஓட்டு போட்டேன், நான் திமுக காரனா? மதவாதம் இந்த தமிழ் மண்ணில் வந்துட்டு நிலை பெறக்கூடாதுன்றதான் தான் நான் செய்யறேன், அவ்வளவுதான். இப்ப விஜய் வந்துட்டோன்னு ஏன் தூக்கி பிடிக்கிறேன்? ஒரே காரணம், மதவாதம் வரக்கூடாது, இன்னொரு தமிழன் கட்சி, அவ்வளவுதான். தூக்கி பிடி. அறிவு எங்க இருந்து வேணாலும் கொடுக்கலாம், செல்வாக்கு தான் ரொம்ப கஷ்டம். விஜய் அந்த செல்வாக்கு எடுத்தாந்து வச்சாரு, அவ்வளவுதான் நான் ஆதரிக்கிறேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் ஆதரிக்கிறாங்க, புரியுதுங்களா? எல்லாரும் இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நாள் வெளிப்படுவோம், அது வச்சுக்கங்க. நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னம்னா, அவர்கிட்ட ஒரு பியூரிட்டி இருக்குது.
அவ்வளவுதான். உங்ககிட்ட அது இல்லவே இல்லை. உனக்கு அரசியல் தெரியும், புடலங்க தெரியும், உனக்கு ஒரு மண்ணும் தெரியாதுன்றது இந்த ஐயனா எனக்கு தெரியும். நீ பார்த்து இது பெரியார் மண்ணான்னு கேட்குற. ஆனால் எவ்வளவு பெரிய தலைவர் அவரு, டேய் எவ்வளவு பெரிய தலைவர் அவரு. அப்படியாப்பட்ட இவர் ஒப்பிடுறாரு வஉசியா இவரான் எல்லாரையும் ஒண்ணுத்து ஒருத்தருக்கு எதிராக நிறுத்துறாரு. அந்த வ உ சிதம்பரம் பிள்ளை இறுதி காலத்தில் பாராட்டி போற்றி பேசிய தலைவர் ஐயா தந்தை பெரியார். அது முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்க. தலைவர்களுக்குள்ள ஆயிரம் முரண்டு இருக்கலாம், அதெல்லாம் வேற விடயம். ஆனா அப்படிப்பட்டவர் தான் பெரியார். சாதாரணமானவர் இல்லை. அவருடைய போராட்டத்துக்காக நேரு வந்துட்டு தலையசைச்சு துப்பாக்கி விட்டு எல்லாரும் சுட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லாம தலையசைச்சிட்டு இந்திய அரசமைப்புல முதல் திருத்தம் பிப்டீன் ஃபோர் சிக்ஸ்டீன் ஃபோர் கான்ஸ்டிடியூஷன்ல வருதுன்னா அதுக்கு காரணம் பெரியாருக்கு இருந்த மரியாதை, காங்கிரஸ்லையும் சரி வெளியிலையும் சரி, அதான் முக்கியம். இதெல்லாம் மறைச்சிட்டு இதெல்லாம் என்ன தெரியும்னு சொல்லிட்டு பெரியார் பெண்களை கேவலமா பேசுறாருன்னு, பெண்கள் கொடுத்த பட்டம் தானே பெரியார்ன்ற பட்டமே. உனக்கு என்ன தெரியும்? அதெல்லாம் நான்லாம் எவ்வளோ இங்கே டிகிரி எம்ஏ சோசியாலஜி முடிச்சிட்டோன்னே நான் அஞ்சு வருட காலம் திடல தான் நான் கடந்தேன். எவ்வளவு பேராஞ்சேன், எவ்வளோ எனக்கு கைட் பண்ணாரு ஐயா க கவிஞர் கலிப்பு குன்றனும் ஐயா விடுதலை ராஜேந்திரனும் எவ்வளோ எனக்கு கைட் பண்ணி இருக்கிறாங்க. சாதாரண விடயம் இல்லை. ஸோ அதனால எங்களுக்கு வந்துட்டு அந்த பற்றுதல் இருக்குது, அதான் இங்கே முக்கியம். நாங்களாம் நினைக்கிறோம் பெரியாருக்கு நம்ம நன்றி உடையம், அந்த நன்றி உடைமை தான் எங்களை பேச வைக்குது. இப்போ நாட்டம் ஆயிரம் பேரை பார்ப்போம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இந்த கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.